இங்க யாரா? நம்ம கொஞ்ச நாள் அமைதியா இருந்தோன்னே ஆளே காலி ஆயிட்டான்னு நினைச்சிட்டாங்க போல. பங்காளி, நம்ம கம்ப வேற மாதிரி இருக்கும். அம்புட்டுத்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா யாருமே வந்து ஒரே டயத்துல 6 பஸ் லான்ச் பண்ற மாதிரி எனக்கு தெரியல, இது வரைக்கும் தெரியல. நம்ம ஒரு 3 வருஷம் கேபினெட் வீடியோ பஸ்ஸஸ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். எந்த ஓனருமே பாத்தீங்கன்னா 6 வண்டி போடல. ஒன்னு போடுவாங்க, ரெண்டு போடுவாங்க, அதிகபட்சம் 3 வண்டி போட்டிருப்பாங்க. 6 வண்டி ஃபர்ஸ்ட் டைமா நம்ம AVS launch பண்றாங்க. 2025 AVS bus ஃபேன்ஸுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்க போகுது. நம்ம ஏவிஎஸ்ல புது வண்டி 6 வண்டி அப்டேட் பண்ணிருக்கீங்க 2025ல. வண்டி பத்தி சொல்லுங்க, கம்பெனி பத்தி சொல்லுங்க.
கம்பெனி பத்தி சொல்றேன், யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. எந்த ஒரு முதலாளியுமே இந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
6 வண்டி ஒரே நேரத்துல எடுத்து சேஸ் பாடி கட்டி ஒரு இன்னைக்கு காலகட்டங்கள்ல மோட்டார்ல வந்து லாபங்கள் இருக்கு, நட்டங்கள் இருக்கு.
கண்டிப்பா.
ஆனா எந்த ஒரு வரவு இல்லாம இப்ப பயணிகளுக்கு அதாவது இந்த வண்டியோட சர்வீஸ் வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள்.
வெஹிக்கிள்.
நம்ம அதாவது ஓட்டுற டிரைவருக்கு, கண்டக்டருக்கு எந்த ஒரு சம்பளத்திலையும் சரி ஊதியத்திலையும் சரி எந்த குறை இருக்காது.
குறை இருக்காது.
ஏவிஎஸ் கம்பெனில.
சரி சரி.
ஒரு ஏவிஎஸ் கம்பெனின்னு சொல்றத விட ஒரு குடும்பம் அந்த ஏவிஎஸ் டிரைவர் ஒரு எல்லாருமே குடும்பமா
குடும்பம்.
ஃப்ரெண்ட்ஸ், வண்டியில் பார்த்தீங்கன்னா செட்டு பார்த்தீங்கன்னா சும்மா நொறுக்கி விட்ருக்காங்க. ஐயப்பா, செட்டு வந்து ஒரு 2 பாட்டு, ஒரு சாமி பாட்டு, பறவை முனியம்மா பாட்டு, இந்த 18 படியான்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது, அந்த பாட்டு ஒன்று போட்டோம். அதுக்கப்புறம் அந்த சுந்தரிய சுந்தரியான்னு சொல்லி ஒரு சாங்கு போட்டோம். பார்த்துங்க, டிஜே சாங்னால சும்மா நொறுக்கி விட்ருக்காங்க. செட்டு மட்டுமே பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ஒரு வண்டிக்கு வந்து
ஆனா அங்க ஏற்கனவே ஒருத்தன் தன்னோட கால் தடத்தை பதிச்சுட்டான்னு அவங்க யாருக்குமே தெரியல.
Hi friends, I am Veera. 2025ல பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஃபேன்ஸுக்கு தரமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. நம்ம AVS, நம்ம மதுரையை பேஸ் பண்ண AVS பஸ்ஸில் தான் இன்னைக்கு ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். நம்ம 25 2025ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 பஸ்ஸஸ் BS6 launch பண்ணுறாங்க. பஸ்ஸை தான் இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். பாருங்க, வண்டி சூப்பராக இருக்கும். வண்டி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. 6 வண்டி போட்டிருக்காங்க நம்ம மதுரை லைன்ல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மதுரை லைன்ல 8 வண்டி ஓடுது. 6 வண்டி BS6 போட்டிருக்காங்க. மதுரை செக்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வண்டி வந்திருக்கு. அது போக 2 வந்து வேற போட்டிருக்காங்க. வண்டி முதல்ல உங்களுக்கு காட்டுறேன். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த நிக்குது பாருங்க இந்த கார்னர்ல. இந்த வண்டி தான் நம்ம கோயில்பட்டி, மதுரை கோயில்பட்டி 1ஆம் நம்பருக்கு வருது, நம்ம லைனுக்கு வருது. அந்த ரெண்டாவது வண்டி பார்த்தீங்கன்னா பரமக்குடி, மூணாவது வண்டி பார்த்தீங்கன்னா மதுரை திண்டுக்கல். முன்னாடி 3 வண்டி நிக்குது, அது போக பின்னாடி ஒரு 3 வண்டி நிக்குது. முதல்ல வந்து உங்கள்கிட்ட வண்டியோட போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டு ஒவ்வொன்றா அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். நம்ம AVS பஸ்ஸை தான் இன்னைக்கு ரிவ்யூ பண்ண வந்திருக்கு. நம்ம மதுரை செட்ல தான் இருக்கு, மதுரை அவங்க டிப்போல தான் இருக்கு. 6 வண்டியுமே வந்திருக்கு. நேற்று நைட்டு தான் கிளம்பி ஆல்பா மோட்டார்ஸ்ல பாடி பில் பண்ணாங்க. கோச்ல இருந்து கிளம்பி இன்னைக்கு மார்னிங் தான் வந்துச்சு. வந்த உடனே நம்ம வந்து மேனேஜர் கேட்டு, ராஜ்குமார் அண்ணே அவங்க கேட்ட உடனே பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க வீடியோ பண்றதுக்கு. அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம். கேட்ட உடனே பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. வண்டியை வந்து அப்படியே வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் உங்கள்கிட்ட காட்டுறேன். வண்டி எப்படி இருக்குன்னு காட்டுறேன். சூப்பரா இருக்குங்க. ஆறு வண்டி ஒரே லுக்குங்க. ஃப்ரண்ட் லுக்கு ஒரே ஒரு இருக்கு, பேக் லுக் ஒரே ஒரு இருக்கு. பெயிண்டிங் மட்டும் டிஃப்ரெண்டா பண்ணிருக்காங்க. சூப்பரா பண்ணிருக்காங்க. 2025க்கு தரமான சம்பவமா இருக்க போகுது. அப்படியே வண்டியை ஃபுல்லா உங்களுக்கு காட்டுறேன். பஸ்ஸோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபுல்லா காட்டுறேன். அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஏய், நான் வரேன்னா சிங்கம் புலி கூட எதிர வர பயப்படும்டா.
இந்த காங்கேயன் ஊருக்குள்ள இருக்கான்னா இடியும் புயலும் கூட யோசனை பண்ணி தாண்டா உள்ள வரும்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம AVS bus Madurai to Kovilpatti 1ஆம் நம்பர் வண்டியோட எக்ஸ்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க. இன்டீரியர்ல காட்டுறேன். வண்டி பாருங்க, உள்ள சூப்பரா இருக்குங்க. உள்ள பாருங்க, JBL sub பாத்தீங்கன்னா மூணு போட்டிருக்காங்க. அந்த கடைசியில் ரெண்டு, இங்க ஒண்ணு போட்டிருக்காங்க ஃப்ரண்ட்ல. ஏன்னா பேக்ல வந்து சவுண்ட் இருக்கிறப்ப ஃப்ரண்ட்ல இருக்காது நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால ஃப்ரண்ட்லயும் போட்டிருக்காங்க. சூப்பரா போட்டிருக்காங்க. முகம் பார்க்கறதுக்கு ஒரு பெரிய கண்ணாடி ஒன்று கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. வண்டியை ஃப்ரண்ட்டை நான் காட்டுறேன் பாருங்க. சூப்பரா இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா பாருங்க. பெர்த்துலாம் பாருங்க, சூப்பரா போட்டிருக்காங்க. பேனட்லாம் சூப்பரா அடிச்சு வச்சிருக்காங்க. நல்லா கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கிறதுக்கு. என்ன ஒண்ணு பேபி சீட் கிடையாது, மினி சீட் கிடையாது. ஃப்ரண்ட்ல ஒரு ஆள் தான் உட்கார முடியும். அந்த இதுல வந்து பேபி சீட் கிடையாது. சூப்பரா இருக்கு. வண்டியோட அப்ளசர்லாம் பாத்தீங்கன்னா நார்மலா இருந்தாலும், அந்த லைட்டிங் இல்லாம நார்மலா இருந்தாலும் அந்த கலர் சூப்பரா இருக்கு. நான் தூக்கி கொடுக்குற மாதிரி சூப்பரா போட்டிருக்காங்க இந்த கலரு. அது போக லைட்டிங்லாம் பாத்தீங்கன்னா கலர் லைட் நல்லா நிறைய கலர் லைட் லேம்ப்லாம் போட்டிருக்காங்க. இந்த கடைசி அந்த கடைசி நிறைய போட்டிருக்காங்க. இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா பஸ் ஃபுல்லா எல்லா பஸ்லயும் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி மாட்டிருக்காங்க. மேட்டு பார்த்து இது சைடு பாத்தீங்கன்னா சைடு ஸ்கிரீன்லாம் சூப்பரா இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்குல இருந்து கார்னர் வரைக்கும் போட்டிருக்காங்க. சுவிட்ச் நம்ம கண்டக்டர் ஆள் எதுவும் இறங்குறதுக்கு தேவைப்படும் சுவிட்ச் அடிப்போம்ல. இந்த சவுண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா கண்டக்டர் டிரைவர் கையில ஒரு சுவிட்ச் இருக்கும். ஒரு பஸ் வந்து நம்ம போய்கிட்டு இருக்குன்னா இந்த சவுண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வண்டி வந்து திருமூர்ல இருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கு, நம்ம கோயில்பட்டி நோக்கி வருது, சிவரக்கோட்டையில ஆள் இறக்கம் இருக்குன்னா நம்ம கண்டக்டர் டிக்கெட் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து ஊர் பக்கத்துக்கிட்ட வர்றப்ப கவனிக்காட்டா டிரைவர் அந்த சுவிட்ச் ஆன் பண்ணாங்கன்னா இந்த சவுண்டு கேட்கும். அதை வச்சு வந்து கண்டக்டர் என்ன கண்டுபிடிச்சிருவாங்க. சரி, சிவரக்கோட்டை வந்துருச்சு, அடுத்த ஸ்டாப், ஆள் இறக்கம் இருக்கா இல்லையா, அந்த ஆள் இறக்கம் இருந்தா விசில் அடிச்சிருவாங்க, இல்லாட்டா டபுள் விசில் அடிச்சிருவாங்க. இல்லாட்டா இந்த அதே மாதிரி சைடு பாக்குற கண்டக்டர் வந்து ஒரு தடவை இப்படி அடிச்சோம்னா நிப்பாட்டுவாங்க. இல்லைன்னா இப்படி இப்படி அடிச்சு அடிச்சு விட்டோம்னா வண்டி ரன்னிங்ல போய்கிட்டே இருக்கலாம், சைடுலாம் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சூப்பராகவே இருக்கு. நன்றி, மீண்டும் வருக. AVS சூப்பரா போட்டிருக்காங்க. செட்டோட ரிசல்ட் மட்டும் கொஞ்சம் போட்டு கேட்டு பார்ப்போம். கேட்டு பார்த்துட்டு நான் சொல்றேன்.
ஃப்ரெண்ட்ஸ், வண்டியில் பார்த்தீங்கன்னா செட்டு பார்த்தீங்கன்னா சும்மா நொறுக்கி விட்ருக்காங்க. ஐயப்பா, செட்டு வந்து ஒரு ரெண்டு பாட்டு, ஒரு சாமி பாட்டு, பறவை முனியம்மா பாட்டு, இந்த 18 படி சொல்லி ஒரு பாட்டு இருக்குது, அந்த பாட்டு ஒன்று போட்டோம். அதுக்கப்புறம் அந்த சுந்தரிய சுந்தரியான்னு சொல்லி ஒரு சாங்கு போட்டோம். பார்த்துங்க, டிஜே சாங்னால சும்மா நொறுக்கி விட்ருக்காங்க. செட்டு மட்டுமே பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ஒரு வண்டிக்கு வந்து 1 லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்காங்க செட்டுக்கு மட்டுமே. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. JBL சப்பு இந்த ஆம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல்லாம் செஞ்சுருக்காங்க. மதுரையில் வந்து இந்த செரி அப்படின்னு சொல்லி ஒரு செட்டு வச்சுருக்காங்களாம், அவங்க தான் பண்ணியிருக்காங்க. எல்லா செட்டுலேயும் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக் ஸ்பீக்கர்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ப்ளூடூத்து, பென்ட்ரைவ், ஆக்சில் பின்னு இந்த மாதிரி வந்து ஒரு இது இருக்கும். இந்த வண்டியில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று ப்ராப்ளம் ஆனாலும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது போக தனியாக வந்து MP3க்குன்னு சொல்லி இங்கே பென்ட்ரைவ் போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. 3 இடத்துல பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், 2 இடத்துல வந்து மெமரி போட்டுக்கலாம், ஆக்சில் பண்ணி 2 இடத்துல போட்டுக்கலாம், அப்படி கொடுத்துருக்காங்க. செட்டு உண்மைக்கே தரமாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் டே 2025 அன்னைக்கு வண்டி ஃபர்ஸ்ட் டே லான்ச் அப்போ நம்மளால் வர முடியாது, கொஞ்சம் ஒர்க்கு. அதனால் வந்து வேறு என்ன வேலை, நம்ம வண்டி போய் வண்டி மாற்ற போகிறோம், கண்டக்டர் வேலைக்கு தான் போக போகிறோம். அதனால் இன்றைக்கே வந்து வண்டி வரக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோ பண்ணிட்டு போயிருமே சொல்லி இன்றைக்கி வந்தோம். வந்து வீடியோ எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குங்க வண்டி. 6 வண்டி தரமாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வண்டி போட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட் ஹாப்பில் ஒரு 6 BS6 வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்டேட் பண்ணுறதாக சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சீக்கிரமே இந்த வண்டியோட கேபின் நம்ம மருட்டு கோயில்பட்டி வண்டி கேபின் சீக்கிரமாக பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மருட்டு கோயில்பட்டி ஆப்ரேட் பண்ற AVS X பண்ண வண்டி 7000 ஒரு வண்டி வரும். அந்த வண்டியை நம்ம வீடியோ பண்ணிருப்போம். அன்னைக்கு அண்ணன் தான் டிரைவராக வந்தாங்க. அவங்க தான் வந்து நம்ம AVS கம்பெனில வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்கல, A to Z maximum பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் பார்ப்பாரு. அண்ணனோட கம்பெனி அப்டேட் அண்ணன் கிட்ட தெரிஞ்சுக்கலாம். அண்ணன் சொல்லுங்கண்ணே, வாங்க.
நம்ம வணக்கம். நம்ம ஏவிஎஸ்ல புது வண்டி 6 வண்டி அப்டேட் பண்ணிருக்கீங்க 2025ல. வண்டி பத்தி சொல்லுங்க, கம்பெனி பத்தி சொல்லுங்க.
கம்பெனி பத்தி சொல்றேன், யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. எந்த ஒரு முதலாளியுமே இந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
6 வண்டி ஒரே நேரத்துல எடுத்து சேஸ் பாடி கட்டி ஒரு இன்னைக்கு காலகட்டங்கள்ல மோட்டார்ல வந்து லாபங்கள் இருக்கு, நட்டங்கள் இருக்கு.
கண்டிப்பா.
ஆனா எந்த ஒரு வர சொல்லாம இப்ப பயணிகளுக்கு அதாவது இந்த வண்டியோட சர்வீஸ் வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள்.
வெஹிக்கிள்.
நம்ம அதாவது ஓட்டுற டிரைவருக்கு, கண்டக்டருக்கு எந்த ஒரு சம்பளத்திலையும் சரி ஊதியத்திலையும் சரி எந்த குறை இருக்காது.
குறை இருக்காது.
ஏவிஎஸ் கம்பெனில.
சரி சரி சரி.
ஒரு இதுக்கு ஏவிஎஸ் கம்பெனின்னு சொல்றத விட ஒரு குடும்பம் அந்த ஏவிஎஸ்ல டிரைவர் ஒரு எல்லாருமே குடும்பமா ஓடும்.
குடும்பம் குடும்பம் ஓடி.
யாருமே ஒரு ஜாதி ஒரு வேற்றுமை எல்லாம் இல்லாம அண்ணன் தம்பியா பழகுவான், விட்டு கொடுத்து விடுவான்.
சரி சரி, சூப்பர்ண்ணே.
இப்ப நான் டியூட்டி நாங்க வண்டி மாத்தி ஒரு 15 நாள் ஆச்சுனே.
சரி சரி சரி.
வண்டி மாத்தி 15 நாள் ஆச்சு.
இப்போ 15 நாள் நீங்க கோச்சில் இருந்தீங்க.
ஆமாண்ணே, என் கம்பெனில போய் சொன்னாங்க. இந்த மாதிரி நானும் இன்னொரு டிரைவர் புதுக்குறம் டிரைவர் ஐயனார் ஒருத்தர் இருக்காப்புல.
சரி சரி. தெரியும் தெரியும் தெரியும்.
ஆமா, அவர் ரெண்டு பேரும் போனோம். போயிட்டு வண்டியில கம்பெனில இருந்து இந்த வண்டிக்கு இதை மாட்டுங்க அதை மாட்டுங்க எதுவுமே சொல்லல, நாங்களும் சொல்லல. வண்டி கொண்டு போய் சேஸ் எடுத்து விட்டோம் கோச்சில். வண்டி எடுத்து உடனே நான் ஒரு ஆள் தான் போனேன்.
சரி சரி சரி.
மேனேஜர் அண்ணன் ராஜ்குமார் சார் வந்தாங்க. இன்னொரு கண்டக்டர் ராமபுரம் கண்டக்டர் வந்தாப்புல.
ஆம், சரி சரி.
போய் வண்டி எடுத்து விட்டோம். எடுத்து விட்டு சரி வண்டி கோச் பாடி கட்டுறாங்க. நாங்க என்ன எல்லாம் பொதுவா சொல்றது வண்டி பாடி கட்டுவாங்க, லைட் போடுவாங்க அப்படின்னு ஆடம்பரமா இருக்குன்னு நாங்க நினைச்சோம். நாங்க எந்த இதுவுமே சொல்லல. உள்ள மேனேஜர் போய் கோச் ஓனர் பேசினாரு, பார்த்துட்டு வெளில வந்துட்டாரு. வந்தோடனே போலாமா அப்படின்னாரு. ஏன்னா உள்ள போனீங்க ஒரு 5 நிமிஷத்துல வெளில வந்தீங்க அப்படின்னு. நமக்கு தேவை ராமசாமி, நமக்கு ஆடம்பரம் தேவை கிடையாது, சிம்பிள்.
தேவை கிடையாது. சிம்பிள்.
நமக்கு பேசஞ்சர் வண்டி போறது எப்படி இருக்கணும், வண்டி மக்கள் விரும்பி போறது நம்ம வண்டியா.
கண்டிப்பா.
சேஃப்டி, நமக்கு சேஃப்டி முக்கியம். முதல்ல போனேன் எல்லாமே எல்லாம் நம்ம டேஸ்ட் வராது இருக்கானே அப்படின்னா செட்டு முதற்கொண்டு வண்டியில எதிர்பார்க்காத செட்டுக்கெல்லாம் சொல்ல முடியாது.
ம். சொல்ல முடியாது.
அந்த அளவுக்கு லைக் பண்ணி ஒரு லைட்டிங் சிஸ்டம் உள்ள வண்டியோட ஸ்பீடு 80 தான், 80 லாக்கு தான்.
ரொம்ப லாக்கு.
அதுக்கு மேல ஓப்பன் பண்ண அவசியம் இல்லை. எதுக்கு ஸ்பீட்?
சரி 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 சரி.
நமக்கு ஸ்பீடு தேவையில்லை. நீங்க நமக்கு டைமிங் போனா போதும், வண்டி சேஃப்டியா இருக்கும்.
சரி, கொஞ்சம் இப்போ BS6லாம் சடன் பிக்கப் இருக்குல்லண்ணே.
வண்டி புல்லிங் பவர் கூடனே, புல்லிங் பவர் கூட BS3 காட்டியும் இது வந்து BS6 வந்து புல்லிங் பவர் கூட.
புள்ளிங் போர் கூட. அந்த வண்டி BS3 BS4 காட்டிலும் கூட.
வண்டி ஓட்டுற கார் மாதிரி இருக்கும்.
சரி, அதான் சடனாக மூவிங் ஆகும்.
ஆமா, எந்த ஒரு பெயின் இருக்காது நமக்கு, சந்தோஷமா வண்டி ஓட்டுறது இதா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி உள்ள சீட்டுக்கு இப்போ பேசஞ்சர் உட்காந்து போறதுக்கு சீட்லாம் கம்ஃபர்ட் புஷ் பேக் சீட் தான். என்ன ஒண்ணு புஷ் பேக் சீட்லாம் ஆல்டர் பண்ணிருக்கு, அவ்வளவுதான்.
சரி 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 சரி.
எந்த ஒரு கால் நீட்டுறதுக்கும் சரி, வண்டி உட்காந்து போறதுக்கும் சரி, எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது வண்டியில.
கம்ஃபர்டபுளா இருக்கு. சரி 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 சரி.
ஆமா, நம்ம ஏவிஎஸ் கம்பெனில அப்படி கிடையாது.
கிடையாது.
போன் கண்ணு வண்டி மாத்தணும் சார்னா வண்டி மாத்திக்கலாம்.
எந்த வேணாலும் மாத்திக்கலாம் உங்களுக்கு.
ஆமா, நம்ம டிரைவருக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் தான். நம்ம பார்த்து லீவ் கொடுக்குற.
உங்களுக்கு அது.
நான் வண்டி மாத்தி 5 நாள் ஆச்சு.
சரி சரி சரி.
நான் அதை பத்தி பெருசா நினைக்கவே இல்லை. கம்பெனில அதுக்கு சம்பளம் கொடுத்துறாங்க, எல்லாமே நமக்கு பண்ணிடுறாங்க.
பண்ணிடுறாங்க.
எல்லா வந்து இதுவும் இல்ல. நீ இந்த வாய்ப்பு உங்களுக்கு மாலை விட்டுக்கனால உடனே மேனேஜர் கோயிலுக்கு போயிட்டு வந்து நிம்மதியா மாத்திக்க பாப்புண்டாரு. சரி சந்தோஷம்.
சரி சரி சரி.
வண்டியை போய் டேஸ்ட் எல்லாம் இருந்தான். நைட் நேற்று நைட்டு வண்டி எடுத்து வந்தாங்க.
வண்டி வந்துச்சு.
வண்டி 3 மணிக்கு கொண்டு வந்தாங்க.
எப்படி இருக்கு வண்டி? 6 வண்டியும் தரமா இருக்கு.
சொல்லவே வேணாம், நீங்க பாத்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியாது என்ன.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க பேசஞ்சர்காண்டி அப்டேட். எனக்குமே தெரிஞ்சு இது வரைக்கும் வந்து யாருமே ஒரே ஓனர் இத்தனை பஸ் 6 பஸ் லான்ச் பண்ணல. நம்ம ஏபிஎஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்றாங்க.
ஓனர் வந்து வண்டி எடுத்து விட்டதான் சரி. வண்டி ஆமா, மேனேஜருக்கு ராஜ்குமார் சார் இருக்காரு, அவரு தான் எல்லாமே டெஸ்ட்.
ஜஸ்ட் எடுத்து விட்டுதான். எல்லாமே பாக்குறாங்க.
5 நிமிஷம் இல்ல, ஒரு கோச்சுக்குள்ள போய் உள்ள ஒரு பஸ் ஓவர் போனாங்கன்னா எங்க வண்டியை அப்படி மாட்டணும், இதை மாட்டணும், அதை மாட்டணும், ஆடம்பரம் அப்படி இப்படின்னு எங்க மேனேஜர் நான் கண்ணால பார்த்து சொல்றேன், 5 நிமிஷம் கூட கிடையாது.
ம். சரி சரி சரி.
ஒரு டீ கொடுத்தாங்க அப்பல, டீயை குடிச்சிட்டு வர்றதுக்குள்ள நானும் பின்னாடி வந்துட்டு இருந்தேன். வெளில வந்துட்டேன்.
முடிஞ்சுச்சு, வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
என்னண்ணே உள்ள போனீங்க, லைட்டு கொட்டேஷன் அவ்வளவு போடுவீங்க, ஒன்னும் சொல்லாம. நான் சொல்லிட்டு ராமசாமி, அவர் டேஸ்ட் வேற.
அவருக்கு ஆடம்பரம்லாம் அது தெரியாது.
புரியுது புரியுது.
நமக்கு தேவை, நம்ம ஆடம்பரம் பார்த்து லைட் போடலாம் முடியாது. பேசஞ்சருக்கு வண்டி எப்படி இருக்கணுமோ அதே வண்டி.
அந்த மாதிரி நம்ம பழைய வண்டி எப்படி இருந்துச்சு அதே மாடல் வந்து ஸ்டிக்கரிங் கிக்கரிங் எல்லாமே சேம் தான்.
அதே மாடல் வண்டி. அவன் ஸ்டிக்கர் ஃபாண்ட் மாத்திட்டு அந்த தடவை.
Font
front sticker எப்பவுமே அந்த ஏவிஎஸ் இந்த இது போடுவான். அந்த தடவை கொஞ்சம் மாற்றங்கள்.
அதுல வந்து பழசுல வந்து ஒயிட் அண்ட் ரோஸ்ல இருக்கும்.
இப்ப நேம் போர்டே கொண்டாண்டோம்.
எல்இடில போட்டு சரி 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 சரி.
எல்இடில போட்டு கொண்டாண்டோம். பொதுவா ஒரு வண்டி எடுத்து விட்டாங்கன்னா ஓனர் ரெண்டு வண்டி எடுத்துடுவாங்க. அடுத்து ஒரு மாசம் கழிச்சு ரெண்டு வண்டி எடுத்துருவாங்க. ஆறு வண்டியும் ஒன்னா போயிருச்சு, ஆறு வண்டியும் ஒன்னா வெளில வந்துருச்சு. ஆறு வண்டியும் ஒரே சேப்பு, பெயிண்டிங் கலர் தான் வேற.
வேற வேற.
எல்லாமே
ரெண்டு லுக்ல இருந்து பேக் லுக் எல்லாமே சேம் தான்.
ஒரு போல்டு கூட இந்த இடத்துல இந்த போல்டு மாறி இருக்குன்னு கூட சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அந்த மாதிரி ஆறு வண்டியும் ஒரே மாதிரி இருக்கு.
சரிங்க.
அதே மாதிரி கோச் அல்பா கரூர்ல அல்பா கோச். இப்ப நம்ம கம்பெனில போடுற பாடி முதல்ல வந்து ஜெமினி கோச்ல போட்டாங்க. அப்புறம் மாருதி போட்டாங்க, ராயல்ஸ் கோச் ஓடிச்சு.
ஆமா ஆமா.
அப்புறம் இப்ப மாதிரி 6840 எக்ஸ்பிரஸ் பண்ண வண்டி வந்து எம்ஜி மோட்டார்ஸ், அதாவது அல்பால இருந்து பிரிஞ்ச மேனேஜர் இருந்தது தனியா அவரு ஆமா, அவரும் நல்லா வேலை சூப்பரா பார்த்துருக்காப்ல எம்ஜி.
கோச் போட்டுருக்காங்க.
ஆனா அல்பா மோட்டார்ஸ் நம்ம வண்டி எஃப்சிக்கு தான் போவோம்.
சரி சரி.
அல்பா மோட்டார்ஸ் பொறுத்தவரை மோட்டார்ல கோச் பண்றது வேலாக்குற ஸ்டாஃபும் சரி, ஓனரும் சரி, ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்றாங்க.
நல்லா இருக்கு.
எந்த ஒரு அதாவது அவங்க நீங்க பேசஞ்சர் வண்டி வெஹிக்கிள் இவ்வளவு ஸ்ட்ராங் ஆங்கிள் இங்க இவ்வளவு போடணும், இவ்வளவு வெயிட் வரும், ஃப்ரண்ட்டுக்கு இவ்வளவு பேசஞ்சர் சீட்டு கெப்பாசிட்டி அவங்க அடிக்கணக்கு கலந்து போறாங்க. இப்ப கால் முட்டி மடக்கி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது.
Passenger comfort-காண்டி.
இப்ப பஸ்ல ஒரு குடும்பமா அஞ்சு பேர் உட்காந்து போக மாட்டான், ஒரு தனித்தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு உட்காந்து போவான். அப்ப அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, கால் நீட்டுறது உட்கார்றதுல எல்லா சௌகரியம் பண்ணி கொடுத்து வண்டி சீட்ல இருக்கு எல்லா சீட்டையும் நல்லா கெப்பாசிட்டி பேனட் சீட்டு முதற்கொண்டு எல்லாம் நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
சூப்பரா
கம்பெனி நல்ல கம்பெனி.
நல்லா பண்ணி. சரி.
மதுரையில ஏவிஎஸ் கம்பெனி வந்து இதை குறை சொல்ல முடியாது. நம்ம இதுல மத்த கம்பெனி மாதிரிலாம் இங்க கிடையாது. அண்ணன் ஒரு மேனேஜரா இருக்க மாட்டாரு, ஓனர் அப்படி இருக்க மாட்டாரு.
சரி.
சாதாரண கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி தான் நம்மள பழகுவாங்க. யாரையும் வைய மாட்டாங்க. ஒரு தப்பு இருந்தா தப்பு மாத்திக்கிட்டுன்னு சொல்லுவாங்க.
சரி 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 சரி.
அதே மாதிரி செட்டு பழைய செட்டு அந்த அங்க இருந்துச்சு. இப்ப புது செட்டு பாண்டியூர் பக்கத்துல ஓப்பன் பண்ணிட்டான்.
அந்த செட்டு.
ஆமா, அந்த பாண்டியா வாசல்ல செட்டு எல்லாம் நீட்டா ரெடியாச்சு. இந்த செட்டு மேல ஆங்கி போட்டாங்க.
செட்டு போறாங்க மழை தண்ணி வராம.
மேல மழையில உள்ள செட்டு போடுறாங்க.
சரி.
இப்பதான் மண் அடிச்சு உள்ள இருக்கு, பாத்துருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா.
பின்னாடி ஆபீஸ் ரூம் இருக்கு. ஆபீஸ்ல கேசியர் சார் இருக்கு. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஆள் தனியா கம்பெனில இருக்கு.
சரி சரி.
மெக்கானிக் செந்தில் சொல்லி ஒருத்தர் இருக்காரு மாட்டுத்தான்ல. அவர் தான் வண்டி எல்லாம் வண்டி ஏவிஎஸ் ஃபுல்லா மெக்கானிக் வேலை பார்ப்பாரு.
பாக்குறாங்க.
வண்டியில கணக்கு வழக்கு எல்லாமே கேசியர் முருகேசன் சொல்லி ஒருத்தர் விஸ்வம்பூர்ல இருந்து வருவாப்ல. அவர் அண்ணன் அந்த அண்ணன் எல்லாம் அவங்க எல்லா எல்லாமே எந்த ஒரு நல்ல வரது போ டிரைவர் இது சொல்றது அது சொல்றது மெக்கானிக் வேலையா சொன்னோமா அவர் அந்த மெக்கானிக் வந்து பார்த்துருவாரு, செந்தில் பார்த்துருவாரு.
பாத்துக்குருவாங்க. தனித்தனியா இருக்காங்க எல்லாத்துக்கும்.
இவர் கணக்கு வழக்கு வழக்குல ஏதாச்சும் டியூட்டி லீவ் வேணும், மேனேஜர் சப்போஸ் எங்க சொல்ல போயிட்டாருன்னா அவர் சொன்னோமா அவர் பார்த்துக்குவாரு. மெயின் ராஜ்குமார் அண்ணா.
ராஜ்குமார்.
ஆமா, அவர் பேசஞ்சர் யாரும் சண்டை விடக்கூடாது.
சரி சரி.
டிரைவிங் ஓட்டம் நம்ம வண்டி இல்லாம பெருமா கோயில் நாலு வண்டியுமே விரட்டு வண்டி, பரணாய் வண்டி விரட்டு வண்டி இருந்தாலும் சேஃப்டி.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க டைம் எடுக்கலாட்டி பரவாயில்ல, வண்டி முடிஞ்சா டைம் எடுங்க, இல்லாட்டி வண்டி நிப்பாட்டி. இப்ப ஃபுல்லா அப்படிதான் ஓடிட்டு இருக்கு வண்டி. கோயில்பட்டி வண்டி ரெண்டு நாலு வண்டியில ரெண்டு வண்டி எக்ஸ்பிரஸ் டைமிங் எடுக்க முடியல.
எடுக்க முடியல.
டிராபிக் டோல்கேட் அதை எடுத்து ஓட்ட முடியல. கம்பெனிக்கு தெரிஞ்சுக்கிச்சு டிரைவர்கள் நம்ம போட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது. முடிஞ்சா நாங்களே போனோம், டைம் எடுத்தா டைம் எடுத்துருவோம். முடியாத பட்சத்துக்கு அங்கே வண்டியை மாத்தி ஓட்டிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணி அங்க கோயில்பட்டில ஹால்ட் பண்ணி கம்பெனி நஷ்டம் தான், லாபம்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் போல ஒரு நஷ்டத்திலையும் கம்பெனில புது வண்டி போட்டுருக்காங்க, அது பெரிய விஷயம் இன்னைக்கு.
சரி சரி சரி.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி பார்த்துருப்பீங்க, நம்ம ஏவிஎஸ் செட்டில் வந்து ஏவிஎஸ் ஆறு பஸ்ஸஸ் வீடியோ பண்ணியிருக்கு. வண்டியோட ஃபர்ஸ்ட் டே லான்ச் அப்புறம் நம்மளால வர முடியாது. பட் அதனால தான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டே வராட்டாலும் பஸ்ஸை வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு லான்ச் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து நம்ம வீடியோ பண்ணிடுவோம் செட்டில் வச்சுன்னு சொல்லி வந்து வீடியோ பண்ணியாச்சு. வண்டி சூப்பராகவே இருக்கு. இந்த ஏவிஎஸ் பஸ் ஃபேன்ஸ் வந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. இவங்களுடைய சர்வீஸ், இவங்க டிராவல் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, நம்ம ஏவிஎஸ்ல டிராவல் பண்ணிட்டு இவங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். செட்டு கிட்டலாம் போட்டு காமிச்சு, லைட்லாம் போட்டு காமிச்சிருக்கேன். நல்லாவே இருக்கு. வீடியோவும் நல்லா வரும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிடுவோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிடுவோம். Okay friends, thank you. Next வீடியோல பார்க்கலாம்.
Fast, second hand.